Envazhi cinema நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான வணக்கம். என்ன திடீர் மகிழ்ச்சின்னா, வேற என்ன, Superstar Rajinikanth அவருடைய படம் குறித்த எந்த அப்டேட் வந்தாலும் அது ஒரு மகிழ்ச்சியான உற்சாகமான ஒரு விஷயம் தானே. அப்படி ஒரு அப்டேட்டை Sun Pictures வந்து திடீர்னு வந்து விட்டுருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ப்ரொமோ பாட்டு, 27 செகண்ட் மட்டுமே வருகிற ஒரு ப்ரொமோ பாட்டு. அதில் Superstar Rajinikanth உள்ளிட்ட படத்தினுடைய அந்த நாயகர்களை வந்து முழுசாக ஃபேஸை காட்டாமல் அவங்களுடைய பின்பக்கம் மட்டும்தான் காட்டுறாங்க. தலைமுடி அந்த ஹேர் ஸ்டைலு ஒரு ஷேடோ மாதிரி தான் காட்டுறாங்க. கடைசியில் Superstar Rajinikanth அவர்களை காட்டுறாங்க.
அதிரட்டுமே, விசிலு பறக்கட்டுமே.
அதில் இன்னும் 100 நாட்களில் கூலி திரைப்படம் உலகெங்கும் உலகெங்கும் திரை அரங்குகள் அதிர ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்பவுமே Sun Pictures வந்து திட்டமிட்ட ஒரு திரையிடலுக்கு பெயர் பெற்ற நிறுவனம். இதை நான் எப்பவுமே தொடர்ச்சியாக சொல்றது எதற்காகன்னா, ஒரு திரைப்பட நிறுவனம்ங்கிறது எப்படி செயல்படணும், அதாவது தனிப்பட்ட முறையில் அவங்கள பற்றி 1008 விமர்சனங்கள் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. தொழில் முறையில் தொழில் ரீதியாக திரைப்பட தொழிலை ஒரு தொழிலாக எடுத்து பண்ணும்போது எப்படி வந்து அதை சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு வந்து Sun Pictures. அவங்க வந்து ஆரம்பத்தில் சும்மா சாதாரண படங்களை வாங்கி சூப்பர் ஹிட் படங்களை மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களே நேரடியாக தயாரிப்பில் இறங்கும் போது அவங்க கையில் எடுத்தது சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய எந்திரன் திரைப்படத்தை. அந்த எந்திரன் திரைப்படத்தை எப்படி தயாரிக்கணும், எப்படி ப்ரொமோஷன் பண்ணணும், எப்படி ரிலீஸ் பண்ணுங்கிறதுக்கு உலகத்துக்கு எல்லாருக்குமே வந்து அவங்க ஒரு பாடம் நடத்தி காமிச்சிட்டாங்க. குறிப்பாக இந்திய சினிமாவுக்கு ஒரு பாடம் நடத்தி காமிச்சிட்டாங்க Sun Pictures. அது அபரிமிதமான வெற்றி அப்படின்னா அது மிகையல்ல. ஏன் இதை நான் இந்திய அளவில் சொன்னேன்னா, இந்திய அளவில் அன்னைக்கு அதிக வசூலை பெற்ற முதல் திரைப்படம் எதுன்னா சூப்பர் ஸ்டாருடைய அந்த எந்திரன் படம் தான். அந்த படம் தான் வந்து அதிகாரப்பூர்வமாக 375 கோடி வசூலை குவித்த படம். லாபம் மட்டுமே 179 கோடி அப்படின்னு அபிஷியலா டிக்ளேர் பண்ண படம் வந்து இந்த எந்திரன் தான். அதுல வந்து Sun Pictures, அதாவது சன் நெட்வொர்க்குடைய மார்க்கெட் வேல்யூவே வந்து பங்கு சந்தையில வந்து அப்படியே வந்து ஏறுச்சு. ரஜினி Sun Pictures எப்பவுமே வந்து ரொம்ப ஒரு ராசியான ஒரு காம்பினேஷன் அவங்க. ஸோ அவர்கள் வந்து இப்போ இந்த படத்தை எப்படி வெளியிட போறோம் அப்படிங்கிறது ஒரு சாம்பிள் வந்து காமிச்சிருக்காங்க இந்த முன்னோட்ட பாடல் மூலமாக. அந்த பாட்டை வந்து இப்போ ரசிகர்களை உற்சாகத்துல வந்து ஆட்டம் போட வைக்கிற ஒரு பாட்டா இருக்கு. அரங்கு மதுரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்னு ஆரம்பிக்குது. கூலி பவர் ஹவுஸு, தலைவர் என்னைக்கு மவுஸ் அப்படிங்கிறத வந்து அந்த வரிகளில் வந்து கொடுத்துருக்காரு அனிருத். அவர் வந்து எந்த அளவுக்கு நம்ம எல்லாம் விட பல மடங்கு பெரிய ஒரு ரசிகர் அவர் ரஜினிக்கு. அந்த அந்த ரசிப்பு தன்மையை வந்து அவர் அந்த படத்தோட ஒவ்வொரு இதுலையுமே வந்து காட்டுறாருன்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்ன வந்து அந்த சிடுக்குன்னு ஒரு பாட்டு வந்தது ராஜேந்திரோட வாய்ஸ்ல. அந்த பாட்டு எப்படி வந்து ஆட்டம் போட வச்சது அப்படின்னு உங்களுக்கு நினைவு இருக்கும். இப்போ இந்த பாட்டு வந்து தெறிக்க விடுது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. இன்னும் 100 நாட்கள்ல வந்து இந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ண போறாங்க. ஆகஸ்ட் 14ஆம் தேதி உலகம் முழுவதும் எந்த தமிழ் படமும் ரிலீஸ் ஆகாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெளியீடாக இந்த கூலி படத்தை வந்து அவங்க திரைக்கு கொண்டு வர போறாங்க. அதற்கான அந்த முன்னோட்ட பாட்டு வந்து மிகச்சிறப்பாக வந்திருக்கு. ரொம்ப உற்சாகம் கொள்ள வைக்கிற மாதிரியான ஒரு பாட்டா இருக்கு. அதை கேட்கும் போதே வந்து திரையரங்கம் எப்படி திருவிழா கோலத்துல இருக்கும், ரஜினி ரசிகர்கள் வந்து எப்படி உற்சாகத்துல மிதக்க போறாங்க அப்படிங்கிறதால இப்பே தெரியுது. சின்னவங்க, பெரியவங்க, இளைஞர்கள் இவங்க அத்தனை பேருக்கும் வந்து ரஜினி மேல என்ன மாதிரி லவ்ஸ் இருக்கு அப்படிங்கிறத அந்த பாட்டோட கடைசி வரையில அனிருத் வந்து அதை போட்டிருக்காரு. ரொம்ப சிறப்பா இருந்தது அது. இந்த கூலி படத்தோட வர்த்தகம் குறித்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மிகப்பெரிய விலைக்கு வந்து இந்த படத்தை ஒவ்வொரு ஏரியாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுவரையில் தெலுங்கு திரையுலகில் எந்த ஒரு பிறமொழி படம், அதாவது தெலுங்குல நேரடியாக ரிலீஸ் ஆகாம ஒரு மாற்று மொழி படம் அங்க வந்து தெலுங்குல ரிலீஸ் ஆகுது இல்லை, அந்த படம் எதற்குமே இதுவரை இல்லாத ஒரு பெரிய விலையை வந்து இந்த படத்துக்கு வந்து அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே போலத்தான் கன்னடத்துல வந்து மிக அதிக விலைக்கு வந்து இந்த படத்தை அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. காரணம், இங்க எல்லாமே வந்து முக்கியத்துவம் கொண்ட ஒரு படமா அது மாறுது. இங்க நாகார்ஜுனா இருக்காரு, அங்க உபேந்திரா இருக்காரு. அதனால வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் கொண்ட ஒரு படமா இது மாறுது. அதே போல ஓவர்சீஸ்லேயும் கூட இந்த படத்துக்கு இதுவரை எந்த தமிழ் படத்துக்கும் இல்லாத ஒரு பெரிய விலை தருவதற்கு அங்க இருக்கிற அந்த விநியோகஸ்தர்கள் முன் வந்திருக்காங்க. ஓடிடியை பொறுத்த வரைக்கும் நெட்ஃபிளிக்ஸில் அது ஒரு ரெக்கார்ட் ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து 120 கோடிக்கு மேலே இந்த படத்துக்கு விலை பேசியிருக்காங்க. இப்படி எல்லா வகையிலுமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக தமிழ் சினிமா மட்டுமல்ல இந்திய திரையுலகமே வந்து ஒட்டு மொத்தமாக கூர்ந்து நோக்குகிற ஒரு முக்கியமான படமாக இந்த கூலி வந்து மாறி இருக்கு. இன்றிலிருந்து அந்த 100 நாள் எதுக்காகன்னா, இன்றிலிருந்து அந்த 100 நாள் இந்த படத்துக்கான ப்ரொமோஷனும் இந்த படம் குறித்த அந்த ஹைப்பும் இருக்கு பாருங்க, அது யாரும் கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு பண்ண போறோம் அப்படிங்கிறதுக்கான அறிவிப்பு தான் இன்னைக்கு Sun Pictures வெளியிட்டு இருக்கிற அந்த முன்னோட்டம். அது வந்து நான் ஏற்கனவே சொன்னதுதான், அவங்க எந்த ஒரு சின்ன ஒரு குறையும் வைக்காத அளவுக்கு மிகச்சிறப்பாக இந்த படத்துக்கான அந்த ப்ரமோஷனையும் விளம்பரத்தையும் வந்து செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். காரணம், பொன்விழா கொண்டாட்டத்தின் முதல் அடி இது. இந்த ஒரு வருஷம் நடக்க போற அந்த செலிப்ரேஷன் இருக்க, அதனுடைய முதல் அடியே எப்படி இருக்குன்னா அப்படியே சும்மா அதிரடியா இருக்கணும்ல. அதற்கு வந்து Sun Pictures ரசிகர்களை தயார்படுத்துது. அப்படி தயார்படுத்துவதற்கான ஒரு பாட்டு தான் இது. ஸோ இந்த ரஜினியோட கெரியர் 50 வருஷ கெரியர்ல இந்த ஒரு வருஷத்தை மொத்தமா வந்து சன் டிவி குத்தகைக்கு எடுத்துக்கிச்சு அப்படின்னு தான் சொல்லணும் Sun Pictures. ஏன்னா முதல் படம், அந்த கொண்டாட்டத்தின் முதல் படமும் Sun Pictures படம் தான். இந்த கொண்டாட்டத்தினுடைய நிறைவாக வருகிற படமும் Sun Pictures படம் தான், Jailer 2. அது இதை விட பல மடங்கு பெருசா இருக்கும். அதை இப்ப நம்ம அதை பத்தி தொடர்ச்சியா பேசுறதை கூட நம்ம தவிர்த்திடலாம். இப்போதைக்கு கூலி தான் வந்து நம்முடைய மெயின் டார்கெட். அந்த கூலி திரைப்படம் வந்து அப்படியே திரையரங்குகள் அதிர்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தணும், மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறணும். அதுதான் Rajinikanth அப்படிங்கிற அந்த மகத்தான கலைஞருக்கு நாம் செலுத்துகிற ஒரு சரியான ஒரு மரியாதையா இருக்கும். இந்த 50 ஆண்டு காலம் வந்து ரசிகர்களை அவரளவுக்கு மகிழ்வித்த, அவரளவுக்கு உற்சாகப்படுத்திய ஒரு திரைக்கலைஞன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நீங்க ஒரு சூப்பர்லேட்டிவா எடுத்துக்கிட்டாலும் சரி, நான் மிகையா சொல்றதை நினைச்சுக்கிட்டாலும் சரி, உண்மை அதுதான். அவரளவுக்கு ரசிகர்களை குஷிப்படுத்திய, உற்சாகம் கொள்ள வைத்த, துள்ளாட்டம் போட வைத்த ஒரு கலைஞன் வந்து இந்த தமிழ் சினிமாவில் இந்த 50 ஆண்டு காலத்தில் வேற யாரையுமே அவருக்கு நிகராக சொல்ல முடியாது. அப்படி ஒரு உன்னதமான உச்சம் தொட்ட ஒரு உச்ச நடிகர் அவரு. அவருக்கான அந்த பொன்விழா ஆண்டின் முதல் படங்கிறது எப்படி இருக்கணும், இதுவரை இங்க யாருமே வந்து பார்க்காத அளவுக்கு செலிப்ரேஷன்ல உச்சத்தில் இருக்கணும். அதற்கான ஒரு ஏற்பாடு தான் வந்து Sun Pictures இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அவர்களும் வந்து இந்த படத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையணும். அதற்காக வந்து ரசிகர்கள் இந்த படத்தை கொண்டாடுவதற்கு இப்பவே தயாராகுங்க அப்படிங்கிறத தான் வந்து இந்த அரங்கம் அதிரட்டம், விசில் பறக்கட்டம், சூப்பர் ஸ்டார் மவுஸ் வந்து என்னைக்குமே குறையாதுங்கிறத வந்து இந்த சிறு முன்னோட்ட பாட்டு மீண்டும் வந்து நிரூபிச்சிருக்கு. இந்த சின்ன ப்ரொமோ வந்து ஒரு தொடக்கம்தான். இன்னும் இந்த 100 நாட்கள்ல அதிரடியா என்னென்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து ரசிகர்கள் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு இனிய அதிர்ச்சியா தான் இருக்கும். இன்னைக்கு எப்படி இன்னைக்கு எதுவுமே வருமானு யாரும் எதிர்பார்த்து கூட இருக்க மாட்டாங்க. சடனா ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்த மாதிரி இனி வருகிற அந்த 100 நாட்களிலும் பல்வேறு இனிய அதிர்ச்சிகளை வந்து ரசிகர்களுக்கு Sun Pictures தரப்போறாங்க. அதிலும் இந்த படத்திலிருந்து வெளிவருக போகிற பாட்டுக்காக வந்து உண்மையிலேயே ஒவ்வொரு ரஜினி ரசிகரும் வந்து ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அனிருத் தன்மையில் இந்த படத்தை பற்றி பேசினாலும் பேசினாரு, அது மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆயிடுச்சு. இந்த படத்தை நான் முழுசாக பார்த்துட்டேன். என்னால் வந்து இந்த படத்தை திரையில் பார்ப்பதற்காக காத்திருக்க முடியல. இது அப்படி ஒரு வித்தியாசமான அனுபவம். ஒவ்வொரு ரசிகருக்குமே வந்து இந்த படம் ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். இதுவரை நாம் பார்க்காத தலைவரை வந்து நம்ம திரையில பார்க்க போறோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் பாருங்க. இது எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு அந்த ஜுரம் மாதிரி அப்படி தொத்திக்கிச்சு. எப்படா இந்த படம் வரும், எப்போ படத்தை பற்றி அப்டேட்ஸ் வரும் அப்படின்னு எல்லாரும் ஈகராக காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு வந்து இது ஒரு இனிய அதிர்ச்சி. அடுத்தடுத்து அனிருத்தோட பாட்டு இது, அவர் வந்து ரஜினிக்குன்னு தனியாக ஒரு ஸ்டாக் வச்சிருக்கார் பாடல்களை. அதனால அந்த பாடல் முக்கியமாக முதல் பாடல் எப்போ வரும், அதான் அந்த ராஜேந்தர் குரல்ல வந்துச்சு, அந்த பாட்டு முழுசா எப்போ கேட்போம் அப்படின்ற ஆவல் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து விரைவில் வெளிவர வாய்ப்பு இருக்கு.
என்னைக்கும் குறையாத மவுசு.